தண்ணியில போட்டு காமிச்சாச்சு மக்களே. பாருங்க, எதுவுமே ஆகாது. தண்ணியில போட்டு இருந்தாலும் எதுவுமே ஆகாது. நம்ம மரத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு கேரண்டி வாரண்டியோட சொல்றாங்க மக்களே. 2 வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். வாட்டர் ப்ரூஃப் தான். தண்ணியில போட்டாலும் எந்த ஒரு இதுவுமே ஆகாதுங்கிறதுக்காக தான் ஒரு சிங்கிள் காட்டு வேணும். அந்த சிங்கிள் காட்டு வேணும்னா எந்த ரேட்டுக்குள்ள எடுப்பீங்க அப்படின்னா வெறும் 6500 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தரமா 4க்கு 4 கால் திக்னஸ் போட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொன்னா முக்கால் இஞ்சில வந்து பாத்தீங்கன்னா பிளைவுட் போட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொன்னா இந்த ஒரு கட்டில் பாத்தீங்கன்னா ஒரு ரேட் பாத்தீங்கன்னா 6500. இந்த கட்டிலோட இது பாத்தீங்கன்னா எவ்வளவு ஹெவியா இருக்குங்கிறத மக்களே பார்த்து நீங்க பார்த்தா முடியாது. வாங்கலாம். இந்த டெமோ காமிக்கிறவங்க எந்த அளவுக்கு ஹெவியா இருக்கும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி இந்த கட்டில போட்டு போடுறதா கூட ஒண்ணுமே ஆகாது மக்களே. தரமான சோபா வந்து பாருங்க. இந்த இருக்க 5க்கு 5 கடைசல் காலில் இந்த மாதிரி ரிங் டைப்னு வாங்க. இந்த மாடல் வந்து பார்த்தா ரிங் டைப்னு வாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைட் ஹேண்டில் வச்சு பாத்தீங்கன்னா நம்ம செட்டே பாத்தீங்கன்னா சொன்னா 17,000 கொடுத்துருக்கேன் மக்களே. குறைஞ்சது பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 70-80 கிலோ வரைக்கும் வெயிட் இருப்பேன் நானு. வாங்க ப்ரோ, வாங்க ஏறி காமிங்க. பாத்தீங்கன்னா 2 பேர் சேர்த்து ஒரு 150 கேஜிக்கு மேல இருப்பாங்க வெயிட். ஆனா இந்த சோபா வந்து பாத்தீங்கன்னா அசால்ட்டா இருக்கு. ஒரு பேர்ல 2 பேர்ல 4 பேர் இருந்தா கூட தமிழ்நாட்டுல யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு நம்ம பாத்தீங்கன்னா கார்னர் சோபா கொடுத்துருக்கோம் மக்களே. இது பாத்தீங்கன்னா 25,000 கொடுத்துருக்கோம். இந்த கார்னர் சோபாவோட அகலம் பாத்தீங்கன்னா 7.25க்கு 7.25 வருது.
ஸோ வணக்கம் மக்கள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பரா ஹாப்பியா இருக்கேன். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் ரொம்ப சூப்பரா ஹாப்பியா இருப்பீங்க நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருச்சி துறையூர்ல தான் வந்திருக்கோம். ஸோ இது வந்திருக்க முக்கியமான ரீசன் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோல்டன் என்டர்பிரைசஸ் தான் வந்திருக்கோம். ஸோ இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஹோல்சேல் ரேட்ல வந்து டீல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இது வரைக்கும் இவங்க கொடுக்குற ரேட்ல யாருமே பெஸ்ட்டாக கொடுத்தது கிடையாது. ஸோ பெஸ்ட் ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு தான் வந்திருக்கோம். அண்ட் நம்ம பக்கத்துல நிக்கிறவங்க தான் ஓனர்னா. ஸோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா. நீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் ப்ரோ.
ஓகேண்ணா. நம்ம கடையோட நேம் சொல்லிருங்கண்ணா.
நம்ம கடையோட நேம் பார்த்தீங்கன்னா கோல்டன் என்டர்பிரைசஸ்.
ஓகேண்ணா. நம்ம எத்தனை வருஷமா இந்த ஃபர்னிச்சர் ஃபீல்டில் வந்திருக்கோம்?
இந்த பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கேன்.
11 வருஷமா அந்த ஃபீல்டில் இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அந்த ஃபீல்டுலேயே வரேன்.
ஓகேண்ணா.
சிஎன்சி மிஷினிங் ஆப்ரேட்டராக இருந்தேன்.
சரி,
சரிங்களா? இப்போ இந்த மரத்தில் வந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மரம் எடுத்து ஃபர்னிச்சர் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2 இயர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது இந்த ஃபீல்டுலேயே ஃபுல்லாக இருக்கும்.
இந்த ஃபீல்டில் 2 இயர்ஸ் வரைக்கும் இருக்கீங்க.
2 இயர்ஸ் வரைக்கும் ஃபுல்லாக இருக்கும்.
சரி, ஓகேண்ணா. இப்போ நம்ம ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ்ல நம்ம கோல்டன் என்டர்பிரைசஸ்ல என்னென்ன ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் வந்து டீல் பண்றோம்?
நம்மளோட ஃபர்னிச்சர் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னு சொன்னா மெயின் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபாங்க.
சோஃபா.
சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு 5 திக்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியான சோஃபா கொடுக்குறோம், கட்டில் கொடுக்குறோம், டீப்பா கொடுக்குறோம், டைனிங் டேபிள் கொடுக்குறோம்.
சரி சரி,
சரிங்களா? மர பீரோ கொடுக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே உட்டில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா?
வுட்ல தான் பண்ணிட்டு இருக்கோம்.
உட்டில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஸ்டார்டிங் வந்து நம்மள்ட்ட ஃபர்னிச்சர் ஐட்டம் வந்து எவ்வளோல இருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்ம கடையில்?
நம்ம ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீப்பா எடுத்தீங்கன்னா நார்மலாக ஒரு டீப்பா வந்து 2500 வந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க.
2500 ரூபாலேருந்து உட்டன் பொருளை வந்து நம்மள்ட்ட எடுத்துக்கலாம்.
2500 வந்து உட்டன் பொருள் வந்து நம்மகிட்ட எடுத்துக்கலாம்.
சரி, அந்த 2500 ரூபாய்க்கு உட்டன் பொருளுக்கு எவ்வளோ நாள் லைஃப் இருக்கும்?
பார்த்தீங்கன்னா சொன்னா ஒரு 20-25 இயர்ஸ் வரைக்கும் லைஃப் வரும். ஆமாம், 20 வருஷம் லைஃப் வரும் உங்களுக்கு.
25 வருஷம் வரைக்கும் லைஃப் இருக்கும். சரி, நான் இந்த கட்டில பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ஸ்டார்டிங்ல இருந்து இருக்கு நம்மள்ட்ட?
ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட்டு இந்த மாதிரி கட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 6500லேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ஆகும். 6000லேருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 28,000 வரைக்கும் தாங்க இருக்குது நம்மள்ட்ட கட்டில்.
ஸோ நம்மள்ட்ட 6500 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 28,000 தான் இருக்கு.
28,000க்குள்ள ஒரு கட்டில் எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே. நான் இப்போ கடைக்குள்ள போய் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்றதை பார்த்துருவோமா?
வாங்க பார்க்கலாம்.
ஸோ மக்களை வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் இவங்க கொடுக்குற ரேட்டை வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அதர் வீடியோ வந்து பாருங்க, இவங்க எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்குறாங்கன்ற பாப்பா, குவாலிட்டி எப்படி இருக்கு, இவங்க எந்த அளவுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கு, டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் இருக்கலாம். வீடியோ பார்த்தா அதுக்கு நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் என்டர்பிரைஸ்ல தான் இருக்கும். நம்ம கோல்டன் என்டர்பிரைஸ்ல என்ன ஃபர்ஸ்ட் இப்போ பார்க்க போறோம் அப்படின்னா சோபா பார்க்க போறோம். இந்த மாதிரி தரமான சோபா வந்து பாருங்க. இந்த இருக்க 5க்கு 5 கடைசல் காலில் இந்த மாதிரி ரிங் டைப்னு வாங்க. இந்த மாடல் வந்து பார்த்தா ரிங் டைப்னு வாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைட் ஹேண்டில் வச்சு பாத்தீங்கன்னா நம்ம செட்டே பாத்தீங்கன்னா சொன்னா 17,000 கொடுத்துட்டு இருக்கோம் மக்களே. இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு இது ஹெவியா இருக்கும், இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஹெவியா இருக்குங்கன்னா வாங்க பார்க்கலாம். இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஹெவியா இருக்குங்கிறத காமிக்கிற டெமோ பாருங்க.
குறைஞ்சது பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு 70-80 கிலோ வரைக்கும் வெயிட் இருப்பேன் நானு. சரிங்களா? நான் மட்டும் நின்னா உங்களுக்கு சந்தேகம் வரும். சரிங்களா ப்ரோ? வாங்க ப்ரோ, வாங்க ஏறி காமிங்க. பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் சேர்த்து ஒரு 150 கேஜிக்கு மேல இருப்பாங்க நம்ம வெயிட். ஆனா இந்த சோபா வந்து பாத்தீங்கன்னா அசால்ட்டா இருங்க. ஒரு பேர்ல ரெண்டு பேர்ல நாலு பேர் இருந்தா கூட இந்த அளவுக்கு ஹெவியான ஒரு தரமான பிரச்சனை எந்த சேக்கும் ஆகாது, அந்த அளவுக்கு ஹெவியா இருக்கும் அது.
பரவாயில்லையே ப்ரோ, ஒரு ஷேக்கு கூட இல்லையே இதுல.
சரிங்களா ப்ரோ? இந்த மாதிரி உங்களுக்கு மக்கள் தரமான ஒரு பொருள் வேணும்னு சொன்னீங்கன்னா கோல்டன் என்டர்பிரைஸ் தேடி வந்து என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா 16,500 ரூபா கொடுக்குறோம். ரெண்டு சிங்கிள் சேர் வரும், ஒரு 3 சீட் வரும், வித்தவுட் குஷனோட கொடுக்குறோம். சரிங்களா? 16,500 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா எங்க வேணாலும் சரிங்களா டெலிவரி எடுத்துக்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு குஷன் வேணும் அப்படின்னா உங்களுக்கு குஷன் வந்து பாத்தீங்கன்னா மோல்டிங் டைப்ல இருக்கும். இந்த மாதிரி மோல்டிங் டைப் குஷன் வந்து பாத்தீங்கன்னா ஜிப்பு வச்ச மாதிரி ஜூட் கிளாத்ல வரும். இந்த மாதிரி கிளாத் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹெவியா இருக்கும், உங்களுக்கு கிளியாது கொள்ளாது. இதோட லைஃப் பாத்தீங்கன்னா 10 இயர்ஸ் வரும். இதோட குஷனோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 6,300 ரூபா தான் வருது. 6,300 ரூபாய்க்கு இந்த அளவுக்கு ஒருத்தான ஒரு குஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோல்டன் என்டர்பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? இதோட கலர் கேட்டீங்கன்னு சொன்னா எந்த கலர் வேணா இருக்கலாம். இந்த மாதிரி ப்ளூ கலர் எடுக்கலாம், சொன்னா லைட் பட்டன்ல எடுக்கலாம். ஒவ்வொரு கலர்லயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். எந்த கலர் உங்களுக்கு வேணுமோ சொன்னா அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு கலர்லயும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சோபா பாத்திருக்கீங்க, இந்த சோபா ஒவ்வொரு சோபா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாடல்ல இருக்கும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெண்டு கையில வந்து பாத்தீங்கன்னா ஹேண்டில் பாத்தீங்கன்னா அது மாதிரி ஸ்ட்ரைட் ஹேண்டில் பார்த்து ஃபர்ஸ்ட் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஹேண்டில் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கோயில்கள்ல பாத்தீங்கன்னா ராஜ கோபுரங்கள்ல இந்த மாதிரியான கலசல் இந்த மாதிரியான டைப் டிசைன்ல இருக்கும். இந்த மாதிரி ஒரு பெண்டு கை இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெண்டு கை இருக்குன்னு சொன்னா ஒரு குழந்தைங்க இருக்கும், விளையாடுங்க போங்க வருங்க, அப்படி அந்த மாதிரி இதை மாதிரி இடிச்சு கொள்ளாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான சோபா இருக்கும். இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஹெவியா இருக்கும். இதோட இது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்த சோபா காட்டி பாத்தீங்கன்னா ஹெட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா ஹைட்டா இருக்கும். ஏன் இந்த அளவுக்கு சொல்றேன் அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு சோபால உட்காந்தா அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த அளவுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஹெட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா சாஞ்சி உட்காரக்கூடிய அளவுக்கு வந்து நல்ல ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த சோபா மாதிரியான இது பாத்தீங்கன்னா இதுவும் பாத்தீங்கன்னா 16 செட்டை வந்து பாத்தீங்கன்னா 16,500 தராங்க. எது வேணா எடுங்க, உங்களுக்கு எந்த மாடல் வேணும், எந்த மாதிரி மயில் வேணுமா, குயில் வேணுமா, உங்களுக்கு ஃப்ளோர் பாட்டு வேணுமா, எந்த மாதிரியான டிசைன் வேணா எடுங்க, எல்லாமே சரிங்களா. உங்களுக்கு 16,500 ரூபாய்க்கு ஒரே ரேட்ல நாங்கள் உடச்சு கொடுத்துட்டு இருக்கோம். மக்களே, இந்த யூடியூப் பார்த்துருக்க ஒவ்வொரு நேரங்களும் இந்த நம்பருக்கு கீழே இந்த யூடியூப் கீழே வர நம்பருக்கு வந்து கால் கனெக்ட் பண்ணுங்க. சரிங்களா? எனி டைம் வந்து 24 ஹவர்ஸ் உங்களுக்கு எடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி சோபாவோட டிசைன் எந்த மாதிரி மாடல் வேணும்னு சொல்லுங்க, நீங்க உங்களுக்கு ஏற்ற மாடல்ல வந்து டிசைன் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சரி, நம்மள அடுத்தடுத்து பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு டிசைன் பார்த்துட்டே இருக்கலாம். ஒரு ஃப்ளவர் பாட்டு பாருங்க, இது ஒரு டிசைன் பாருங்க, இந்த குஷன் பாருங்க. ஒவ்வொரு குஷன் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்ல போடுவோம், உங்களுக்கு ஏத்த மாதிரியான கலர் போடுவோம். பாத்தீங்கன்னா அதே ஸ்ட்ரைட் கையில பாத்தீங்க பேக் போர்டு வந்து பாத்தீங்கன்னா ஹைட்ல கேட்டிருப்பீங்க. இதுல பாத்தீங்கன்னா ஹைட் பாத்தீங்கன்னா பெண்டு கை வரும், இதுல பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட் கை வரும். இந்த மாதிரி ஸ்ட்ரைட் கை வச்சு சொன்னா அந்த மாதிரி ஹைட் வேணும் அப்படின்னு சொன்னா கூட இந்த மாதிரி குஷன் போட்டு உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். மக்களே, நீங்க பாக்குற யூடியூப் பாக்குற ஒவ்வொரு நேரங்களும் சரிங்களா, தரமான ஒரு பொருள் வேணும், நல்லா ஹெவியான ஒரு இது வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த நம்ம கோல்டன் என்டர்பிரைஸுக்கு நீங்க கால் பண்ணுன்னு சொன்னீங்கன்னா உங்களோட தேடி வந்து பாத்தீங்கன்னா எங்களோட சேவை தொடர்ந்துகிட்டே இருக்கும். மக்களே, நீங்க ஒண்ணும் தேவையில்லை, இதுக்கு கீழே இருக்க ஒரே நம்பருக்கு மட்டும் நீங்க கால் பண்ணுங்க. உங்களுக்கான மாடல் என்ன வேணும், என்ன மாதிரியான மாடல் வேணும், என்ன மாதிரியான டிசைன் வேணும், எந்த மாதிரியான தரமான ஒரு பொருள் வேணும்னு சொன்னீங்கன்னு சொன்னா இங்க நம்ம கடையில வாங்க.
இதே மாதிரி பாத்தீங்கன்னா இது டீப்பா பாத்தீங்கன்னா சொன்னீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டீப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான மரத்துல உட்டுல யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த ஒரு டீப்பாவில் பார்த்தீங்கன்னா 5000 மட்டும் தான் வரும். இந்த பாருங்க கீழே பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வைக்கிற மாதிரி இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா சொன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் வைக்கலாம். ஏதாவது ஒரு மொபைலோ ஒரு ரிமோட்டோ டிவி ரிமோட்டோ ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னா வைக்கணும்னு சொன்னா இந்த மாதிரியான வைக்கலாம். இந்த டீப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5000 கொடுத்துருக்கோம். நல்லா ஹெவியா இருக்கும் மக்களே. இதே மாதிரி உங்களுக்கு டீப்பா வேணும்னு சொன்னீங்கன்னா நம்ம கோல்டன் என்டர்பிரைஸ்க்கு வாங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு இதுவும் பார்த்துட்டே இருக்கலாம் மக்களே. வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, நம்ம இதுல பாத்தீங்கன்னா கோல்டன் என்டர்பிரைஸ் டைனிங் டேபிள் போட்டுருக்கோம் பாருங்க. டைனிங் டேபிள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான டைனிங் டேபிள், இந்த மாதிரியான சேர் வந்து பாத்தீங்கன்னா சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து நம்மளால மட்டும் தான் கொடுக்க முடியுங்கிறத நான் பெருமையா சொல்றேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா சேர் உட்காரலாம் அப்படின்னு சொன்னா கீழே மட்டும் தான் வரும். ஆனா அந்த சோல்டு அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேக்ல உட்காந்து சப்போர்ட் வந்து நம்ம கோல்டன் என்டர்பிரைஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேடி கொடுத்துருக்கோம். கீழே இதை மாதிரி தரணும்னா இந்த 14 இந்த ஒரு செட்டோட ரேட் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு செட்டோட ரேட்டை பாத்தீங்கன்னா உங்களுக்கு 14,000 கொடுத்துருக்கோம். 14,000 கொடுக்குறோமே என்ன ஒர்த்தா இருக்குமா அப்படிங்கிறத கேட்கீங்க. கீழே பாருங்க பாருங்க மக்களே, எந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான இதுன்னு பாருங்க. 5க்கு 5 கடைசல் கால் போட்டிருக்கோம். 5க்கு 5 கடைசல் கால் போட்டிருக்கோம். இது பாத்தீங்கன்னா ஓவல்ல வேணும்னா ஓவல்ல கொடுப்போம், ஸ்கொயர்ல வேணும்னா ஸ்கொயர்ல கொடுப்போம். உங்களுக்கு எந்த மாதிரியான டைப் வேணும், இதுல எந்த மாதிரி மாடல் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான மாடல் வந்து நான் வந்து உங்களுக்கான ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னு சொன்னா இது வந்து கடை கிடையாது மக்களே, உங்களுக்கு வந்து ஃபேக்டரி இது. இந்த ஃபேக்டரி வந்து நீங்க எது வேணாலும் மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி என்ன வியாபாரம் பண்ணிருப்போம்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப்ல நம்ம போட்டிருப்போம். நம்ம பெரிய வியாபாரம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மரமா தான் இருப்போம். மரம் உருட்டு எடுத்து அதுக்கப்புறம் சைஸா போட்டு வியாபாரிங்களுக்கு தான் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து மக்களை உங்களை தேடி வந்து நாங்க வந்து இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க, சரிங்களா? இதனால வந்து பலனை வந்து நீங்க அனுபவிப்பீங்க, சரிங்களா? ஓகே மக்களே, வாங்க ஒவ்வொரு விஷயத்தை பார்க்கலாம். ஒவ்வொரு பொருளும் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ரேட்டு கம்மியா இருக்கோ அதை நான் உடச்சு நான் உங்களுக்கு ஒரு விளக்கமா சொல்லிட்டு இருக்கேன். வாங்க மக்களே, இந்த மாதிரி டீப்பா பாருங்க. இந்த டீப்பா வந்து பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி பாத்தீங்கன்னா மினி டைனிங் டேபிள் சொல்லலாம். இப்போ அந்த டைனிங் டேபிள் பாத்தீங்க, அதே மாதிரி ஒரு மினி டைனிங் டேபிள் வரும். எங்க வீட்டுல ஒரு வயசானவங்க இருக்காங்க, ஒரு நடக்க முடியாம இருக்காங்க, உட்கார முடியாது, ஒரு சேர் போட்டு தான் உட்காரணும், ஒரு டைனிங் டேபிள் தான் உட்காந்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு டீப்பா எடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா வீட்டுக்கு டீப்பாவா யூஸ் ஆகும், டைனிங் டேபிளா யூஸ் ஆகும். இதுல ஒரு அழகா பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் அழகா உட்காந்து சாப்பிடலாம். ஒரு டிஃபன் வந்து ரெண்டு பேரும் உட்காரலாம். ஒரு தலவாழை போல இலை போட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு டிஃபனை ஒரு சாப்பாடே விருந்தே முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது அகலமா கொடுத்துருக்காங்க மக்களே. இதோட ரேட் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா 5000 தான் கொடுத்துருக்கோம், 5000 கொடுத்துருக்கேன் மக்களே. இதோட காலை பாருங்க, 2க்கு 2 பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான டிசைன் பாத்தீங்கன்னா கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் வைக்கிற மாதிரி தான் இடம் கொடுத்துருப்பாங்க. இந்த இது பாத்தீங்கன்னா 5000 ரூபாய் கொடுத்துருக்க மக்களே. வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். நம்ம ஒவ்வொரு விஷயம் சொல்லுவோம், நம்ம மரம் மட்டும் தான் பண்ணுவோம். இந்த மாதிரியான கம்ப்ரஸர் விட்டு MDF plywood இந்த மாதிரியானதெல்லாம் நம்ம தவிர்த்துக்கிட்டே இருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம அதெல்லாம் பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்து ஏன் அந்த மாதிரி இந்த இப்போ வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் காமிக்கும் போது இதெல்லாம் காமிக்கிறா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா தவிர்க்க முடியாத விஷயமா இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு கல்யாணம்னு சொன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சா தான் ஒரு பொண்ணுக்கு வந்து திருப்தியா இருக்கு. அதனால என்ன பண்றேன், நம்மள்ட்ட வந்துட்ட கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா இதை கூட நம்மள்ட்ட வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான பொருளும் நாங்க வாங்கி வைக்கிறேங்கிறக்காண்டி தான் மக்களை சொல்றோம். ஆனா இதுக்கான கேரண்டி வாரண்டிங்கிறத நாங்க கொடுக்க மாட்டோம். ஏன்னு கேட்டா ஒரு மரம் ஒரு சோபா எடுப்பீங்க, சோபாக்கான கேரண்டி இருக்கும். மரத்துக்கு எடுப்பேன், மரத்தை பொறுத்த வரைக்கும் நான் கேரண்டி தரேன் மக்களே. ஆனா வந்து MDF cardboard கம்ப்ரஸர் விட்டு இந்த மாதிரியான இதுக்கு வந்து நான் கேரண்டி தர மாட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா சொன்னீங்கன்னா அதுல வந்துட்டு என்ன பெரும்பாலானது நம்ம யூஸ் பண்றத பொறுத்தா லைஃப் வரும். சரிங்களா? நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து சொன்னீங்கன்னா தரமான ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஹெவியா நல்லா ஒரு இதா இருக்கும், லுக்கா இருக்கும். கிளாஸ் வச்சு பாத்தீங்கன்னா ரொட்டேட்டிங் டைப் மாடல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோரேஜ் வரும். இங்கிட்டு பாத்தீங்கன்னா ஒரு டிராயர் வரும், இதுல ஒரு டிராயர் வரும். இந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து கல்யாணத்துக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மக்களே வாங்க, உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு இதுல ஒவ்வொரு டைப் ஒவ்வொரு மாடல் கொடுப்போம். இந்த மாதிரி உட்கார்றதுக்கான ஒரு ஸ்டூல் வச்சு கொடுத்து நான் கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? இதோட ட்ரெஸ்ஸிங் டேபிளோட ரேட் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா வெறும் 7500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா இதோட அகலம் வந்து பாத்தீங்கன்னா 3 அடி வரும், ஹைட் பாத்தீங்கன்னா ஒரு 6 அடி ஹைட் வருது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மினி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீரோ மாதிரியான ஒரு ஹைட்டு ஒரு இதுல கொடுத்துருக்கோம். இதே பாத்தீங்கன்னா விலை கம்மியா வேணும், சீப்பா வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் விடுங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் என்ன ரேட் வருதுன்னு சொன்னா 3000 மட்டும் தான் கொடுத்துருக்கோம் மக்களே. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஒரு டிராயர் வருது, கீழே வந்து ஒரு ஸ்டோரேஜ் வருது, ஒரு 3000 கொடுத்துருக்கோம். இதே பாருங்க மக்களே, இங்க பாருங்க ஒரு பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாத்தீங்கன்னா இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் இங்க வைக்கிற மாதிரி இருக்கும். சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு பவுடர் டப்பா, ஒரு என்ன டப்பா எதுவா இருந்தாலும் ஒரு ஸ்டோரேஜ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதுல ஒரு டிராயர் கொடுத்துருப்போம். இதோட ரேட் என்னன்னு கேட்டீங்கன்னா 4000 தான் வரும். இதே பாருங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு மாடல்ல உங்களுக்கு இருக்கு. எந்த மாதிரி டிசைன் வேணும், எந்த மாதிரி மாடல் வேணும்னு சொன்னீங்கன்னா அது வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டுல யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு நம்ம பாத்தீங்கன்னா கார்னர் சோஃபா கொடுத்துட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்டா நம்ம மேனுஃபேக்சர் பண்ற ஒரே காரணம் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான ஒரு அமைப்பு, இந்த மாதிரியான ஒரு செட்டப் என்ன ரெண்டா ரேஞ்ச் வரும், என்ன ரேட் வருதுங்கிறீங்க மக்களே. இது பாத்தீங்கன்னா 25,000 கொடுத்துருக்கோம். இந்த கார்னர் சோஃபாவோட அகலம் பாத்தீங்கன்னா ஏழைகளுக்கு ஏழைகள் வருது. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னு சொன்னா வெறும் 25 அளவுக்கு ஒரு தௌசண்ட் கொடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சோஃபா வேணும், ஒரு 10க்கு 10 தான் எங்களோட ஹால் வந்து சின்ன ஹாலா இருக்கு, 10ல இடம் பத்தல அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன் இந்த மாதிரியான ஒரு இது போட்டுன்னு சொன்னா அமைப்பு வந்து சொன்னா பக்காவா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடத்த அடைக்காம கொள்ளாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சோபா வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம். இதுலயே மக்களை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டைப்பும் ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு இதுல வந்து ஒரு கொஸ்டின் வரும். இது மேல வர பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு டைப்ல ஒவ்வொரு மாடல் டிசைன்ல நான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன் அப்படி திரும்ப திரும்ப நான் ஒவ்வொரு விஷயத்தை உங்களுக்கு பதிவு பண்ணிட்டே இருக்கேன் மக்களே. உங்களுக்கு இந்த அளவுக்கு இந்த ரேட்டை உடச்சு தரேன் அப்படின்னா தமிழ்நாட்டுல யாருமே கொடுக்காத அளவுக்கு நான் அந்த ரேட்டை உடச்சேன்னா ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுக்காக தான் கொடுக்குறேன். மக்களை கன்சியூமட்டாம இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டே இருங்க. அடுத்து நம்ம எங்க போறோங்கிறது இந்த லாஸ்ட் ட்விஸ்ட் ஒன்று இருக்கு, இது நீங்க நேர்லயே பாத்துருவீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்கான கிளியர்னஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா மக்களே? அடுத்தடுத்து நான் ஒண்ணு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி மாடல் இல்ல, நிறைய மாடல் இருக்கு. இதே பாத்தீங்கன்னா சொன்னா ஒரு சின்னதா வேணும், ஒரு 3 செட் மட்டும் தான் வேணும் சார். 3 செட்ல எந்த மாதிரியான மாடல் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி சின்ன ஒரு 3 செட் மாடல் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தீங்கன்னா இதோட அளவு பாத்தீங்கன்னா சொன்னா 5 அடி தான் வரும். இந்த மாதிரியான சின்ன ஒரு இது பாத்தீங்கன்னா ஒரு வீடா இருக்கு எங்களுக்கு, வெறும் 3 செட் மட்டும் போதும் சார். அந்த மாதிரியான அளவு எனக்கு பெரிய இதா இல்ல, கார்னர் சோஃபா வேணாம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரியான 3 செட் எடுத்துட்டு போங்க. பாத்தீங்கன்னா இடத்த அடைக்காம கொள்ளாம ஒரு சின்ன வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 3 செட் யூஸ் ஆகும். உங்களுக்கு இதுல பாத்தீங்கன்னா கலர் வந்து பாத்தீங்கன்னா இதே அது ஏகப்பட்ட முன்னாடி சொன்ன மாதிரி தான். இதுல என்ன கலர் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கலர் பண்ணி தருவோம். பாத்தீங்கன்னா இதுக்கு என்ன மாதிரியான வார்னிஷ் பண்ணணும்னு சொல்லணும், எந்த மாதிரியான கலர் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி தருவோம். இந்த ஹேண்டில் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட் ஹேண்டில் இருக்கு, இந்த மாதிரி பெண்ட்ல வேணும், இந்த மாதிரியே மோல்டிங் டைப்ல வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் நான் பண்ணி தருவோம். மக்களே நீங்க எந்த மாதிரியான கேள்வி எந்த மாதிரியான டிசைன்ல கேட்கறீங்களோ எந்த மாதிரி அதுக்கான போட்டோ மட்டும் எனக்கு அனுப்பிச்சு வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அது 1 வீக்ல பாத்தீங்கன்னா சொன்னா உங்களுக்கான அது பொருளா மாறி நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன் மக்களே. இந்த மாதிரி ஒரு 3 சீட்டர் எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா வெளியில போனீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு 16,000 ரூபாய் வரைக்கும் வரும். ஆனா இந்த 16,000 கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு 5 சீட்டே நான் உங்களுக்கு செட்டே கொடுத்துருவேன். ஆனா இதோட ரேட் என்னன்னு கேக்குறீங்க அப்படின்னா குஷன் வித் குஷனோட பாத்தீங்கன்னா வெறும் 12,000 கொடுத்துட்டு இருக்கேன் மக்கள். அடுத்து என்ன பாக்குறேன்னு சொன்னீங்கன்னா நம்ம இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பார்த்திருப்போம், ஒரு 3+2 சோஃபா பார்த்திருப்போம், கார்னர் சோஃபா பார்த்திருப்போம். அதே கார்னர் சோஃபா மாடல்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 சிங்கிள் சோஃபா ஒரு 3 சீட்டர் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரியானது இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சோஃபா வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா 2 சிங்கிள் சேர் சிங்கிளோட ஒரு 3 சீட்டோட சேர்த்து பாத்தீங்கன்னா வெறும் 24,000 ரூபாய் கொடுத்துருக்க மக்களை. ஏன் இந்த 24,000 ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா வெளியில யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு நான் கொடுக்குறேன்னு சொன்னா நம்ம ஓனா மேனுஃபேக்சரிங் பண்ற அதே ஒரே காரணத்தினால மட்டும் தான் இந்த அளவுக்கு குறைச்சு தரோம் மக்களை. இதுல நீங்க என்ன கேட்கிற ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு டிசைனுக்கும் இந்த மாதிரியான மோல்டிங் டைப்ல நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன் மக்களே. வீட்டுல வந்து வயசான பாட்டியா இருக்காங்க, குழந்தை இருக்கிறாங்க, ஒரு சிங்கிள் காட்டு வேணும். அந்த சிங்கிள் காட்டு வேணும்னா எந்த ரேட்டுக்குள்ள எடுப்பீங்க அப்படின்னா வெறும் 6,500 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தரமா 4க்கு 4 கால் திக்னஸ் போட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொன்னா முக்கால் இஞ்சில வந்து பாத்தீங்கன்னா பிளைவுட் போட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொன்னா இந்த ஒரு கட்டில் பாத்தீங்கன்னா ஒரு ரேட்டு பாத்தீங்கன்னா 6,500. இந்த கட்டிலோட இது பாத்தீங்கன்னா எவ்வளவு ஹெவியா இருக்குங்கிறத மக்களே பார்த்து நீங்க பார்த்தா முடியாது. வாங்கினா இந்த டெமோ காமிக்கிறவங்க எந்த அளவுக்கு ஹெவியா இருக்கும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி இந்த கட்டில போட்டு போடுறதா கூட ஒண்ணுமே ஆகாது மக்களே. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இது ஹெவியா இருக்கும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா இந்த இது பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு தரமா இருக்குன்னு சொன்னீங்கன்னா என்ன 10 பேர் ஏறி குதிச்சாலும் சரி மக்களே எதுவுமே ஆகாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஹெவியான குவாலிட்டியில நம்ம தரமானதுல கொடுத்துக்கிட்டே இருக்க மக்களே. வாங்க அடுத்தடுத்து என்ன இதுல பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தண்ணி பட்டாவோ இது எதா பட்டாலோ எதுவுமே ஆகாது மக்களே. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா இதுக்கான டெமோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேர்லயே நான் காமிக்கிறேன். வாங்க தண்ணியில போட்டாலும் என்ன ஆகும் ஏதாகுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். மக்கள் இருப்பீங்க பாத்தீங்கன்னா சிங்கிள் காட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளைவுட்ல போட்டா எந்த அளவுக்கு எந்த ரேட்டுக்கு சொன்னா 6,000 சொன்னீங்க. அதுவே எனக்கு உட்டுல வேணும் ப்ரோ, உட்டுலேயே பாத்தீங்கன்னா விலை கம்மியா வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் நான் காமிச்சிட்டே இருக்கேன் மக்களே. எந்த அளவுக்குன்னு சொன்னீங்கன்னா இங்க பாருங்க, இந்த கட்டில் பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உட்டுல இருக்கும். ஓகே, இந்த மாதிரியானது பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த கட்டிலோட ரேட் என்னன்னு சொன்னா இது பாத்தீங்கன்னா மொபைல் டைப் மாடலுக்கு வாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு மொபைல் வைக்கலாம், ஒரு ஏசி ரிமோட்டா இருக்குமா ஏசி ரிமோட் வைக்கலாம், ஏதாவது டிவி ரிமோட் இருக்கும், ஏதாவது இருந்தாலும் சொன்னா இது வைக்கக்கூடிய அமைப்பு வச்சிருக்கோம். இதோட கட்டிலோட ரேட் என்னன்னு கேட்டீங்கன்னா வெறும் 8,500 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா மக்களே? இதுக்கும் இதையும் பாத்தீங்கன்னா இதுக்கு மேல உங்களுக்கு கட்டில் இருக்கா அப்படின்னா இதோட குவாலிட்டியான கட்டில் இருக்குன்னு சொன்னா அதையும் நான் காமிக்கிறேன் மக்களே. நல்ல குவாலிட்டியா கிளாசிக் ஃபினிஷிங்ல எனக்கு வந்து ஆர்ச் மாடல்ல வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் நான் காமிக்கிற மக்களே. நான் காமிச்சிட்டு தான் இருக்கேன். ஓகேங்களா? ஒரு பிளேவுட்ல போட்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாளுக்கு நாள் காலையில கட்டிலோட ரேட் என்னன்னு கேட்டீங்க, அது நடுத்தரமான ஒரு கட்டிலையும் காமிச்சிருப்பேன். அதோட கொஞ்சம் குவாலிட்டியா எனக்கு கிராண்டா ஒரு நல்ல ஒரு லுக்ல ஒரு ஹை கிளாஸ்ல வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் நான் காமிச்சிட்டே இருக்கேன் மக்களே. மக்களே நீங்க என்ன மாதிரியான ரேட்டு கேட்கல அதுக்கான ரேட்டு ஒன்று நம்ம உடச்சு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி தரமான ஒரு கட்டில் பாத்தீங்கன்னா ஆர்ச் வச்சு இந்த மாதிரி கதிர் மாடல் சொல்லுவாங்க, சிங்கிள் ஃப்ளோர் பாட்டு இந்த மாதிரியான டிசைன்லாம் பாருங்க, அவ்வளவு கலைநயமா பண்ணிருப்பாங்க. சரிங்களா? இதோட ஃபினிஷிங்லாம் பாருங்க, குட் ஃபினிஷிங்கா இருக்கும், அவ்வளவு தரமான பொருளா இருக்கும். இந்த மாதிரியான கட்டில் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த கட்டிலுக்கான பாத்தீங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறேன், 50 இயர்ஸ் வந்து லைஃப் வரும் உங்களுக்கு. இதோட ரேட் என்னன்னு கேட்டீங்கன்னா 9,999 ரூபாய்க்கு மக்களே நான் உங்களை தேடி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரியான பொருள் வந்து தமிழ்நாட்டில் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. கேரண்டி வாரண்டியோட நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். இது பாத்தீங்கன்னா பியூர் தேக்கு நாட்டு தேக்கு, ஒரிஜினல் நாட்டு தேக்கு. இப்போ நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நாலடி கட்டில் பார்க்க போறோம். எந்த மாதிரி நாலடி கட்டில் சொன்னீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா லோ பிரைஸ்ல இருக்கு, நார்மலான பிரைஸ்ல இருக்கு, ஹை பிரைஸ்ல இருக்கு. இந்த மாதிரியான குவாலிட்டியா உங்களுக்கு தரமா உங்களுக்கு உட்ல வேணும், உங்களுக்கு எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டா வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரியான கட்டில் எடுங்க. பாத்தீங்கன்னா இந்த கட்டில் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஃபினிஷிங் நல்லா இருக்கும். ஒவ்வொரு இதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா சிங்கிள் ஃப்ளவர் பாட்டு இருக்கும். ஒவ்வொரு டிசைன்ல இருக்கு நம்மள்ட்ட. ஃப்ளவர்லேயே பாத்தீங்கன்னா டைமண்ட் கட்டில இருக்கும். ஒவ்வொன்று பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு இதா இருக்கும். ஃபினிஷிங் பக்காவா இருக்கும் மக்களே. இந்த மாதிரியான கட்டில் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளேடு போட்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா சொன்னா 9,000 ரூபா வரும். பிளேடுக்கு மேல எனக்கு ஈவனா வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சொன்னா 10,000 இருக்கு, 12,000 இருக்கு. அதிகபட்சம் 12,000க்கு மேல நம்மள்ட்ட கட்டில் நாலடி கட்டில கிடையவே கிடையாது. குயின் சைஸ் கட்டில் பார்க்க போறோம். என்ன மாதிரியான குயின் சைஸ் கட்டில்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு குயின் சைஸ் வந்து அவ்வளவு கிளாசிக்கா ஃபினிஷிங்கா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான மயில் டிசைன் போட்டு உங்களுக்கு குயில் டிசைன் வேணுமா, எந்த மாதிரியான டிசைன் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க கேட்கிற மாடல் கேட்கிற டிசைன்ல நாங்க பண்ணிக்கிட்டு இருக்க மக்களே. உங்களுக்கு பூஜாடி வேணும், ஃப்ளோர் பாட்டு வேணும், பொண்ணு மாப்பிள்ளையோட பேர் வேணும், எந்த மாதிரியான கேட்கறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க மக்களே. பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரியான ஃபினிஷிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கணும்னா இந்த மாதிரியான தரமா இந்த மாதிரியான ஒரு ஃபினிஷிங் வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. அவ்வளவு ஃபினிஷிங் பக்காவா இருக்கும். இந்த மாதிரியான ஃபினிஷிங் வேணும்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரியான கட்டில் பாத்தீங்கன்னா ஒரு 15 ரூபாய்க்கு கொடுத்துருக்க மக்கள். மக்களே நீங்க பாத்துட்டு இருக்க ஒவ்வொரு விஷயம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு மாடலையும் நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரியான ஒரு கடைசல் இதை வச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா 4க்கு 4 கால் போட்டு உங்களுக்கு கடைசல் வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி டிசைன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எரக்குடியில இருந்து ஒரு கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து புக் பண்ணிருக்காங்க. அவங்க கேட்டிருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னா இந்த வந்து ஐப்பசி 1வது மாசம் தான் பொண்ணு கல்யாணம் வச்சிருக்காங்க. அவங்களுக்காக ரெடி பண்ண கட்டில் இந்த கட்டில் பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த கட்டில் பாருங்க எந்த அளவுக்கு டிசைன். இந்த மாதிரி நீங்களும் சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி மாடல் எந்த மாதிரி டிசைன் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன் மக்களே. மக்களே இது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா உட்ல தான் ஃபினிஷிங் வந்து ஃபுல்லா உள்ள எல்லாமே உட்டா தான் இருக்கும். ஓகேங்களா? இதோட பெட் மேட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் வார்த்தை இதோட ரேட் பாத்தீங்கன்னா 7500 கொடுத்துட்டு இருக்கோம் மக்களே. உங்களுக்கு நீங்க பாத்துட்டே இருக்கீங்க நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாக் வந்து பாத்தீங்கன்னா அன்லிமிட்டடா தான் இருக்கும் எப்போதுமே. சரிங்களா? ஸ்டாக் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு டிசைன் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு மாடல்ல இருக்கும். ஒவ்வொரு மாடலும் வந்து பாருங்க மக்களே, உங்களுக்கு பார்த்துட்டு நீங்க பார்க்கலாம் எவ்வளவு ஃபினிஷிங் பாத்தீங்கன்னா எவ்வளவு பக்காவா இருக்கும் பாத்துங்க. இந்த மாதிரி ஒரு பக்காவான ஃபினிஷிங் வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. நான் கொடுத்துட்டு இருக்கேன் மக்களே. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு தேக்கு 2 வருஷம் உங்களுக்கு கேரண்டி கொடுக்கணும். பாத்தீங்கன்னு சொன்னா இதோட லைஃப் வந்து 50 இயர்ஸ் லைஃப் வரும். ஒவ்வொரு டிசைனை பாருங்க எவ்வளவு அழகா பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா கார்விங் பாத்தீங்கன்னா கலைநயமா பண்ணிருப்பாங்க பாருங்க. அவ்வளவு ஃபினிஷிங்கா இருக்கும். ஒவ்வொரு இடத்துல பிசிறு தட்டி இருக்காது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூரியகாந்தி பூ போட்டிருக்கும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜாடி வச்சு பாத்தீங்கன்னா சிங்கிள் பூல வந்திருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார் போட்டிருக்கும். பாத்தீங்கன்னா அவ்வளவு ஃபினிஷிங் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அருமையா இருக்கும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இது பாத்தீங்கன்னா சொன்னீங்கன்னா ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு மாடலுக்கு மக்களே ஒவ்வொரு இது பாருங்க. நீங்க கேட்கிற மாடல் நான் கொடுத்துட்டு இருக்கேன் பாத்தீங்கன்னா மக்களே. இதெல்லாம் வந்து கல்யாண கட்டிலுங்குவாங்க. இந்த மாதிரியான கட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா 12,000ல இருந்து பாத்தீங்கன்னா சொன்னா இதுல 18 அதிகபட்சம் வந்து 18,000 வரைக்கும் இருக்கு மக்களே. உங்களுக்கு எந்த மாதிரியான டைப் எந்த மாதிரியான மாடல் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான கட்டில் வந்து பாத்தீங்கன்னா நாங்க ரெடி பண்ணிக்கிட்டே இருப்போம். நான் ஸ்டார்டிங் ஆரம்பத்துல வீடியோல சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, நம்ம இந்த அளவுக்கு ரேட்டு உடச்சு கொடுக்கணும், அது எந்த மாதிரி எதனால எந்த காரணத்துக்காக கொடுப்பேன் அப்படின்னு இருக்கும் மக்களே. அதை நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து கடைசியா வரைக்கும் பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான கிளியர்னஸான ஒரு வீடியோ வந்து இது விளக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெமோ நான் காமிச்சிருக்கேன் மக்களே. இது வந்து சிங்கிள் காட்டு பார்த்துருப்பீங்க, டபுள் காட்டு பார்த்துருப்பீங்க.
குயின் சைஸ் பார்த்துருப்பீங்க, ஒரு கிங் சைஸ் கட்டில், ஒரு 4 பேர் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 குழந்தைங்க படுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ரெடி ஆகிட்டே இருக்கு மக்களே. இந்த மாதிரியான கட்டில் இந்த மாதிரி குட் ஃபினிஷிங்ல வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பிளேவுட் போட்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 18,000 வரும். பிளேவுட் இல்லாமல் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 22 ரூபா வரும். இந்த மாதிரியான ஒரு இது வேணும் அப்படின்னு டபுள் ரெண்டு இது பார்த்தீங்கன்னா அது ரெண்டா பிரிச்சு எடுத்துக்கலாம் சொன்னீங்க. ரெண்டு போர்டு வந்துடும் உங்களுக்கு, பார்த்தீங்கன்னா ஹெட் போர்டு வரும், ஃபுட் போர்டு வந்துடும். இந்த மாதிரியான கட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25,000 கொடுத்துருக்க மக்களே. இவ்வளோ ஃபினிஷிங்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 25,000 கொடுத்துருக்க மக்களே. யாருமே தமிழ்நாட்டில் கொடுத்துருக்க முடியாது. நாட்டுக்கு இதுக்கெல்லாம் பாரதி பார்த்தீங்கன்னா வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கேரண்டி தரோம். அதோட லைஃப் பார்த்தீங்கன்னா சொன்னா 50 இயர்ஸ் லைஃப் வரும் உங்களுக்கு. இது மாதிரியான ஒரு எந்த மாதிரி மாடல் கேட்டாலும் சரி அந்த மாதிரி மாடல் வந்து நான் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னு சொன்னா மேனுஃபேக்சரிங் பண்ற ஒரே காரணத்தால் மட்டும் மக்களே உங்களுக்கு நான் இவ்வளவு தெளிவா உங்கள்ட்ட இதாக பேசுறேன். ஏன்னு கேட்டா உண்மையை எப்போதுமே சரி உறக்க சொல்லணும் மக்களே. அதனால சொல்ற மக்களே உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு தரமான பொருள் வந்து யாருமே தர மாட்டாங்க. நான் உங்களுக்கு தர்றேன். லைஃப்ல வந்து யாரும் கேரண்டி தர மாட்டாங்க, நான் கேரண்டியோட தரேன். இடம் வசதி கம்மியா இருக்கும், வீடு பாத்தீங்கன்னா 10க்கு 10 ரூம் தான் இருக்கு சார், எங்களுக்கு எதுவுமே வைக்கிறதுக்கான இடம் இருக்காது. ஒரு ஸ்டோரேஜ் மாடல் எங்களுக்கு ஒரு கட்டு வேணும்னா அந்த மாதிரி ஸ்டோரேஜ் மாதிரி மாடல் ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்ல யாருமே பண்ண மாட்டாங்க. எல்லா பேரும் கம்ப்ரஸ் வுட்டு, MDF, plywood இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. வெறும் மரத்துல வந்து நாங்க வந்து ஸ்டோரேஜ் கட்டில் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரியான ஒரு ஸ்டோரேஜ் வந்து யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. கீழே பாத்தீங்கன்னா சொன்னா ஒரு டிராயர் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ஷீட்டோ பில்லோவோ வேற ஏதாவது வைக்கணும்னு சொன்னா வைக்கலாம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா 2 டிராயர் வரும். அங்கிட்டு பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நல்ல ஹெவியான ஒரு ஸ்டோரேஜ் கட்டில் வேணும், காட்டு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மள்ட்ட வாங்க மக்களே. ஸ்டோரேஜ் கட்டில் கேட்கற டிசைன்ல கேட்கற மாதிரி மாடல்ல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டு மக்களே. இந்த மாதிரி வுட்ல வந்து யாருமே பண்ண மாட்டாங்க. நம்ம மட்டும் தான் கோல்டன் என்டர்பிரைஸ் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம் மக்களே. நான் ஆரம்பத்துல இருந்து உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லிட்டு இருப்பேன். என்ன மாதிரியான விஷயம் சொல்லிட்டீங்கன்னா வாங்க, இந்த வீடியோ லாஸ்ட்ல ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்லிருப்பேன். ஏன் அப்படின்னா நம்ம ஓனா மேனுஃபேக்சரிங் பண்றதால தான் நிறைய பேர் நம்பியிருக்க மாட்டீங்க. எப்படியாப்பா இவர் வந்து பாத்தீங்கன்னா ஓனா பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க மக்களே, நேரடியா பாருங்க, நம்மளோடதுதான் மரக்கிடங்கு. இப்ப நம்ம எங்க தெரியுமா மரக்கிடங்குக்கு தான் வந்திருக்கோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மரத்தை வந்து நம்ம எடுத்து போட்டிருக்கோம். அதுக்கு மக்களே இந்த மாதிரி தரமான ஒரு மரம் வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. அதனாலதான் உங்களுக்கு இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைவா நான் காமிச்சிட்டு இருக்கேன் மக்களே. நூத்து கணக்குக்கு மேல வந்து டன்னு கணக்குல மேல வந்து நம்ம வந்து ஓனா இறக்கி போட்டிருக்கோம். இது நம்மளோட மரம், நமக்கான வேலைக்காக தான் வந்து ஏழுக்கு மக்களே. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வியாபாரி இருப்பீங்க, நிறைய மாதிரி ஆசாரி இருப்பீங்க. இவங்க உங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா உருட்டா வேணுமா இல்ல சைஸா வேணுமா அப்படின்னு கேட்டா கூட மரத்தை கூட நாங்க தரோம், உங்களுக்கு தரோம். சைஸ் வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜன்னல் வைக்கணும், நிலம் வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு சைஸ் வேணும், மரம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தேவையான சைஸ்ல மரமாவோ பர்னிச்சர் பொருளாவோ உங்களுக்கு என்ன எந்த மாதிரியான மெட்டீரியல் வேணும்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி நாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கோம். பாத்தீங்க, நம்ம பார்த்திருப்பீங்க மரமா மரத்தை பார்த்திருப்பீங்க. மரம் வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான சைஸ் நம்மள்ட்ட இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு துண்டு ஒவ்வொரு மாதிரி சைஸ் நம்ம போட்டிருக்கோம். இங்க பாத்தீங்க 5க்கு 4 சைஸ் போட்டிருக்கோம். பாத்தீங்கன்னா 1.5க்கு 6 கணக்குல போட்டிருக்கோம். ஒவ்வொரு இதுவும் பாத்தீங்கன்னா சொன்னீங்கன்னா ஒவ்வொரு சைஸ் ஒவ்வொரு இதுல போட்டுக்கிட்டே இருக்க மக்களே. மக்களே உங்களுக்கு மரமா தேவைப்பட்டாலும் மரமா எடுக்கலாம், பொருளா தேவைப்பட்டாலும் பொருளா எடுக்கலாம். எந்த மாதிரியானது இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொரு துண்டு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மாதிரி துண்டு போட்டு போட்டு நம்ம ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு துண்டு போட்டிருப்போம். சரிங்களா மக்களே? ஒவ்வொரு இது நீங்க பார்க்கலாம் வாங்க. இப்ப நம்மளோட கட்டிலுக்கு பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இடையில இந்த மாதிரி பட்டக்கால் பட்டக்கால் இது போடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி கிளைம்ஸ் ஓடி யாருமே காமிச்சிக்க மாட்டாங்க. இவ்வளவு தெளிவா, இவ்வளவு அக்யூரேட்டா, இவ்வளவு ஒரு இதா பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளோட ஃபேக்டரியில மட்டும் தான் கேட்பாங்க. இப்பயாவது நம்புறீங்களா மக்களே? நம்மளோட ஃபேக்டரியில எந்த அளவுக்கு சொன்னா இந்த மாதிரி என்ன பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம இதை வந்து இப்போதைக்கு நம்ம எடுக்க மாட்டோம். மரமா போட்டுருக்கும் போது 6 மாசம் வந்து போட்டு போய் கிடப்புல போட்டிருப்போம். பொருள் ஆடுறது வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா இது அப்படியே ஸ்டாக்லேயே இருக்கும். ஒரு 6 மாசம் 7 மாசத்துக்கு அப்புறம் தான் இதை எடுத்து நாங்க செய்வோம். ஏன் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி காஞ்சி மரம் காய்ச்சலுக்கு ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் பொருளா மாறும்போது தான் எந்த மாதிரி வெடிப்பு உழுவது எதுவுமே இருக்காம மாதிரி உங்களுக்கு 2 வருஷம் நம்ம கட்டில சொல்லியிருப்பேன், 2 வருஷம் கேரண்டி சொல்லிருப்போம், 50 இயர்ஸ் லைஃப் வரும். இந்த மாதிரி போட்டு எடுத்தா மட்டும் தான் மக்கள் இந்த மாதிரி இருக்கும். சில பொருள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாகவும் இருக்கும், இதா இருக்கும். பச்சை மரத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். பச்சை மரத்துல யாரும் வேலைப்பாடுகள் பச்சை மரத்துல பண்ணுவாங்க. இருந்தாலும் சொன்னேன்னு சொன்னா அது காய விட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வெடிப்பு இல்லாம ஒரு தெளிவான ஒரு இதாகவும் இருக்கும் உங்களுக்கு மக்களே. இதை பத்தி நான் இங்க என்னட்டு தான் பொருள் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்ல மக்களே. ஏன் அப்படின்னு கேட்டா ஓனா மேனுஃபேக்சரிங் நம்ம வந்து எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி பொருளுக்கு பொருளா எக்ஸ்சேஞ்ச் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நம்பிக்கை தரமான ஒரு நம்பிக்கை இருக்கிறதுக்காக தான், நம்பிக்கை பேர்ல தான் நான் உங்களுக்கு வந்து இவ்வளவு இதாக போராடி பேசிட்டு இருக்கேன் மக்களே. மக்களே உங்களுக்கு வந்து சொன்னீங்கன்னா என்னட்டு தான் எடுக்கணும். எங்க எடுத்தாலும் சரி மரமா எடுங்க. ஒரு மரமான பொருள் மரமா அப்படிங்கிறத பார்த்து மட்டும் எடுங்க. ஏன்னு சொன்னா இப்ப நிறைய பேர் என்னன்னு சொன்னீங்கன்னா மரம்னா என்னன்னே தெரியாம இருக்காங்க. கம்ப்ரஸர் விட்டுனா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, MDFனா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, பிளைவுட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க, இதுக்கு மரத்துக்கு என்ன டிஃபரெண்ட் இருக்கு, என்ன மாதிரியான விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி சொல்லணும்னு சொன்னா இந்த மாதிரி தூளை கூட உங்களுக்கு காசாக்கி விற்பாங்க. இந்த மாதிரி ஒரு தூளை கூட மர தூளை கூட உங்களுக்கு காசாக்கிவாங்க. இந்த மாதிரி தூளை வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ரஸர் விட்டா மாத்தக்கூடியது இருக்கு. லேயர் லேயரா பிரிச்சு எடுத்து அடிக்கணும்னு சொன்னா பிளைவுடா மாறும். உங்களுக்கு இந்த மாதிரி மரம் மட்டும் தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேச்சுரலா ஒரே இது மர உற்பத்தியில இருந்து இப்ப வரைக்கும் சரிங்களா மரம் மட்டும் தான் லைஃப் வரும் உங்களுக்கு. நீண்ட நாள் உழைக்கணுமா இந்த மாதிரி மரத்துல வாங்கி போடுங்க. காலம் கடந்து ஒரு பேர் சொல்லணும், அடுத்த தலைமுறைக்கான ஒரு இது பாத்தீங்கன்னா மரம் உங்களுக்கு நிற்கும். மரத்தை மட்டுமே இது பண்ணுங்க மக்களே. எதை எங்கெங்க பெரிய பெரிய ஸ்டோர் ரூம் போயிருப்பீங்க, அதெல்லாம் பாருங்க, ஒரு ஏசி வச்சிருப்பாங்க, கூரை வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தெல்லாம் போய் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க பணத்தை வீண் விரயம் பண்ணாதீங்க. எங்கள்கிட்ட வாங்கன்னு சொன்னீங்கன்னா வாங்கின பொருள் வந்து பாத்தீங்கன்னா திருப்தியாகவும் இருக்கும், விலை கம்மியா இருக்கும். விலை கம்மியா இருக்கு, என்ன சீப் அண்ட் பெஸ்டா இருக்கு, எப்படி நீங்க இதாண்டி தான் இந்த வீடியோ நான் காமிச்சிருக்கேன் மக்களே. விலை கம்மியா இருக்குங்கிறதுக்காக என்ன சொன்னா நம்ம வந்து தரமற்ற பொருளை நம்ம கொடுக்க மாட்டோம். தரமான பொருளை மட்டும் தான் நான் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேன். தரமான பொருள் வாங்கணும்னு சொன்னா கோல்டன் என்டர்பிரைஸ் வாங்க. கீழே தெரிய அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான நல்ல ஜன்னல் வேணும், நல்ல கதவு, ஒரு கதவு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நான் தான் சொன்னேன், ஒரு சைஸான மரம் வேணும் எங்களுக்கு, சைஸ் கொடுங்க, 4க்கு 4 சைஸ் கொடுங்க, 5க்கு 6 சைஸ் கொடுங்க, இந்த மாதிரி நல்லா ராஜ நல்லா வைக்கணும், 8க்கு 8 சைஸ்ல கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மரமாவும் கொடுக்குற மாதிரி மக்களே. இல்ல மரத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன டிசைன் கேட்கறீங்க சொன்னீங்கன்னா அதையும் நான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன் மக்களே. நீங்க என்ன மாதிரியான கேள்வி கேட்கறீங்க, என்ன மாதிரியான டிசைன் கேட்கறீங்க, என்ன மாதிரியான பொருள் கேட்கறீங்க, அதுக்கேற்ற மாதிரி மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய கம்பெனி ஒரே ஒரு இது பாத்தீங்கன்னா கோல்டன் என்டர்பிரைஸ் தான் மக்களே. நீங்க வாங்க, அடுத்து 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 வீடியோ வந்துட்டே இருக்கும், புது புது மாடல் வந்துட்டே இருக்கும். நீங்க தவறாம பாருங்க மக்களே. பார்த்து ஒவ்வொரு விஷயம் தெரியுமா, எனக்கு இந்த நம்பர் கீழே தெரிய நம்பருக்கு வந்து 24 ஹவர்ஸ் எப்போ நீங்க கால் பண்ணலாம். உங்களுக்கு உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யற விதமா நான் எனி டைம் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி உங்களுக்கு வந்து இது அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன் மக்களே. நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா மரமா எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த பொருளும் வேஸ்ட் ஆகாது மக்களே. ஏன்னு கேட்டீங்கன்னா மரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பிட்டு, இந்த மாதிரியான பிட்டு விழுந்தா கூட சரிங்களா, இந்த மாதிரியான பிட்டு விழுந்தாலும் சரிங்களா, எந்த ஒரு துண்டா இருந்தாலும் சரிங்களா, பொருள் ஆகிற இது முத கொண்டு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளா மாத்திருவோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா பீஸ் பீஸா லேயர் லேயரா கட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம டீப்பா பார்த்துருப்பீங்க. நம்மளுக்கு வந்து மேலே இருக்க எல்லா பொருளுமே சரிங்களா மரத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எங்களுக்கு யூஸ் ஆகும் மக்களே. ஏன்னு கேட்டா உங்களுக்கு சின்ன சின்ன ஒரு டீப்பாயில இருந்து பெரிய சைஸ்ல வர்றதுக்கு வேணா அதுக்கு தகுந்த மாதிரியான துண்டுகளை வந்து நாங்கள் போட்டிருக்கோம் சரிங்களா மக்களே. நம்பி நீங்க எங்கள்ட்ட இருந்து எடுக்கலாம், கோல்டன் என்டர்பிரைஸ் நம்பி நீங்க எடுக்கலாம் மக்களே. மக்களே இப்ப நம்ம பார்த்துருப்பீங்க, நம்மளோட கஸ்டமர் ஒருத்தர் பாத்தீங்கன்னா கீராம்பூர்ல இருந்து வந்திருக்காரு சரிங்களா. அவர் என்ன பண்ணிருக்காரு கேட்டீங்கன்னா சோபா வந்து புக் பண்ணிருக்காப்ல சரிங்களா. 16,500 ரூபாய் கொடுத்துருக்கேன் சரிங்களா மக்களே. அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம் சரிங்களா. சொல்லுங்களா.
போடலாங்களா? நான் கீரம்பூர் கிராமம் தாங்க. ஆனால் மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. சோஃபா பார்த்த உடனே 16,500 ரூபா தான் சொன்னாங்க தம்பி. அதே மாதிரி நான் எடுத்துக்கிட்டேங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு, ஹாப்பியாக இருக்குங்க.
அண்ணா உங்க பேர் என்னண்ணே?
என் பேர் ராஜசேகருங்க.
சென்னை எங்க இருந்து வரீங்க?
எரகுடியிலேருந்து வரோங்க.
எரக்குடியில வந்து வரீங்களா? சரி, இந்த ஃபர்னிச்சர் கடையில நம்ம ஃபர்னிச்சர் கடையில என்னென்ன வாங்கிருக்கீங்க பொருள்?
ஆமாங்க.
கட்டில்,
மெத்தை, கட்டிலு,
சரி,
டைனிங் டேபிள்
டைனிங் டேபிளு இதெல்லாம் வாங்கியிருக்கோங்க.
எல்லாமே
எல்லாம் வாங்கியிருக்கோம். எல்லாம்
எல்லாம்
வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோங்க.
சரி, என்ன விசேஷத்துக்கு வாங்க வந்திருக்கீங்க?
பொண்ணு கல்யாணத்துக்கு.
கல்யாணத்துக்கு, பொண்ணு கல்யாணத்துக்கு வாங்கியிருக்கோங்க.
பொண்ணு கல்யாணத்துக்கு வாங்க வந்திருக்கீங்களா?
ஆமாங்க,
சரி ரைட்டு. பொருள்லாம் எப்படி இருக்கு? ரேட்லாம் எப்படி கொடுத்துருக்காங்க?
ரேட்லாம் பரவாயில்லைங்க. பொருள் நல்ல தரமாக இருக்குங்க.
சரி,
இது ஃபினிஷிங்லாம் நல்லா இருக்குங்க.
நல்லாமே இருக்கா? சரி, நல்லா
நல்லா
எல்லாம் நல்லா இருக்குங்க.
இருக்கா?
ஆ
சரி, என்னென்ன வாங்கிருக்கீங்க 45,000 ரூபாய்க்கு?
மெத்தை, கட்டிலு,
சரி,
டைனிங் டேபிள்
டைனிங் டேபிளு,
டைனிங் டேபிள்
எல்லாமே
4 சேருங்க.
எல்லாமே சேர்த்து வெறும் 45,000 ரூபாய்க்கு எல்லாமே சேர்த்து வாங்கிட்டீங்க.
எல்லாமே சேர்த்து 45,000த்துக்கு கொடுத்துருக்காங்க. ஆமாம், எல்லாமே வாங்கியிருக்கோங்க.
திருப்தியா இருக்கா உங்களுக்கு?
திருப்தியாக இருக்குதுங்க எங்களுக்கு.
திருப்தியா இருக்கா? வேற யாராச்சும் வாங்கினா தாராளமா அந்த கடையை சஜஸ்ட் பண்ணலாமா?
திருப்தியாக இருக்குங்க. எல்லாம் இன்னும் 4 பேரை கூப்பிட்டு வருவாங்க.
கூப்பிட்டு வருவீங்களா? சரி, ஓகே, நன்றி.
கண்டிப்பாக கூப்பிட்டு வருவாங்க. எல்லாம் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க, கொண்டாந்து கொடுக்குறோங்க.
ஓகே.
சரி.